நான் வந்து பயப்படுறது ரெண்டே ஆளுங்கள் தான். ஒண்ணு கடவுள், இன்னொன்னு நல்லவங்க. ஏன்னா நல்லவங்க மனசை நோகடிக்க கூடாது, நல்லவங்களை துன்பத்தை ஏற்படுத்தக்கூடாது, நல்லவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்க கூடாது. நான் நல்லவங்க சாப பழிச்சிடும். நல்லவங்க சாபம் அது வந்து வாழ்க்கை பூரா அது வந்து பலி வாங்கும். நான் வந்து பயப்படுறது ரெண்டே ஆளுங்கள் தான். ஒண்ணு கடவுள், இன்னொன்னு நல்லவங்க. ஏன்னா நல்லவங்க மனசை நோகடிக்க கூடாது, நல்லவங்களை துன்பத்தை ஏற்படுத்தக்கூடாது, நல்லவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்க கூடாது. நான் நல்லவங்க சாப பழிச்சிடும். நல்லவங்க சாபம் அது வந்து வாழ்க்கை பூரா அது வந்து பலி வாங்கும்.